அஸ்ஸலாமு அலைக்கும். புஸ்ரா நஜீர். உழவனுக்கு உயிர் ஊற்றுங்கள், உலகத்துக்கே பசி ஆற்றுவார்கள். அவர்கள் சேற்றில் கால வைத்தால் தான் நம்மால் பசியின்றி வாழ முடியும். வாங்க இப்போ தக்காளி கொஸ்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ தக்காளி, அரை கிலோ பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கேன். கொஸ்து பொடி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்து தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் இல்லாட்டி நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிட்டு இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நான் ஒன்றா வதக்கிக்கிறேன். இப்போ எல்லாம் அரை கிலோ வெங்காயமும் அரை கிலோ தக்காளி, புளி எல்லாத்தையும் ஒன்றாவே நான் போட்டுக்கிறேன். எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வதங்குன்னு, எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி வதங்குதோ அந்த அளவுக்கு கொஸ்து சூப்பராக இருக்கும். இப்போ கொஸ்துக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு நல்லா வதங்கி இந்தமாரி நல்லா வதங்கணும். வதங்கிட்டு தண்ணி அப்படியே விடும். வெங்காயம் தக்காளி வதக்கிறப்பே நம்மளுக்கு தண்ணி விடும். இருந்தாலும் வெங்காயம் தக்காளி வேவுறதுக்கு நான் 1.5 டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது வெங்காயம் தக்காளி முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெங்காயம் தக்காளி தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு 2 கிண்டு கிண்டிட்டு இப்போ வந்து குக்கரை வந்து நான் மூடிடுறேன். பெல்ட்டு போட்டு வெயிட் போட்டு விசிலு ஒரு 5-6 விசில் விடலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு விசில் விட்றோமோ அந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி வெந்துடும். இப்போ வந்து ஒரு 5 விசில் விடுத்தோம். 5 விசில் விட்ட பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு விசில் போன பிறகு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்த்தோம்டா இந்த அளவுக்கு நல்லா நல்லா வெந்திருக்கும். வெங்காயம் தக்காளி வெந்திருக்கப்ப நம்ம வந்து ஒரு ஏனத்தில் வந்து அந்த தண்ணியை வந்து வடிச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி தண்ணியை வடிச்சிட்டு கீழே ஊற்ற வேணாம். மறுபடியும் வந்து அந்த வெங்காயம் தக்காளியில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம கடையிறதுக்கு வந்து நம்ம மத்தால கடையிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியோடு இருக்கிறப்ப வெங்காயம் தக்காளி தண்ணியோடு இருக்கிறப்ப கடைய வராது. கொஞ்சம் வடிகட்டிட்டு நம்ம கடைஞ்சாதான் நல்லா கடையோட. நான் இப்போ சில்வர் மத்தால நான் கடைஞ்சிக்கிறேன். இப்போ நல்லா இதேமாதிரி வெங்காயம் தக்காளி தெரியாத அளவுக்கு இதேமாதிரி நல்லா நம்ம கடைஞ்சிக்கணும். இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. கடைஞ்ச பிறகு அந்த வெங்காயம் தக்காளி தண்ணி வடிகட்டணும் இல்லையா, அதே தண்ணியில் நம்ம ஊற்றிக்கலாம் இந்த கொஸ்தை. அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டியை வச்சுக்கிட்டு சட்டி சூடான பிறகு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 கரண்டி நான் எண்ணெய் ஊற்றுறேன். கொஸ்துக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லெண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ வந்து கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது வெடித்த பிறகு இந்த பெருங்காயத்தையும் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தை போட்ட பிறகு கொஸ்து பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து 2 கரண்டி நல்லா நான் போட்டுக்கிறேன். ஏன்னா கரண்டி வந்து பெரிய கரண்டி, அதான் நான் 2 கரண்டி கொஸ்து பொடி போட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு கொஸ்து பொடி போடுறோமோ அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த கொஸ்து பொடி வந்து எண்ணெயிலேயே வதங்கணும். ஏற்கனவே வறுத்து நுணுக்கினது தான், இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிறப்ப நல்லெண்ணெயில் வதக்கிறப்ப அது நல்லா ஒரு டாப்பாக இருக்கும். வாசனை நல்லா குமு குமு குமுன்னு இருக்கும். இப்போ வந்து மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் நான் பிச்சு போட்டு 2 வதக்கு வதக்குறேன் பாருங்கள். வதக்கிட்டு இப்போ வந்து கொஸ்து வந்து நான் ஊற்றிக்கிறேன். கொஸ்தை வந்து நான் அப்படியே ஊற்றிக்கிட்டு ஒரு கொதிலே நம்ம டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கொதிக்குன்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை. இதில் வந்து தக்காளி கொஸ்து, கத்திரிக்காய் கொஸ்து, பூண்டு கொஸ்து எல்லா கொஸ்தும் செய்யலாம். அடுத்த ரெசிபி வந்து நான் உங்களுக்கு வந்து பூண்டு கொஸ்து கண்டிப்பாக நான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து தக்காளி கொஸ்து, ஏன்னா மழை நாள் வந்துருச்சே, இந்த மழைக்கும் இந்த இட்லிக்கும் இந்த கொஸ்துக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா மழை பெய்யறதுக்கு அதுக்கும் கொதிக்க கொதிக்க இட்லியை வச்சுட்டு நம்ம வந்து கொஸ்தை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கடைசியாக இறக்குறப்ப 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனா இன்னும் ஒரு வாசனையாக இருக்கும். கொஸ்து இப்படி தான் கெட்டியாக இருக்கணும் இந்த கொஸ்து. இதுமாரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 5 இட்லி வச்சு கொஸ்தை மேலே ஊற்றி நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா சொல்ல பிரமாதமாக இருக்கும், சொல்ல வார்த்தையே இல்லை. அதுவும் இட்லி மேலே கொஸ்து ஊற்றி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லி சட்னி எல்லாமே வந்து நான் வந்து நிறையா தான் ஊற்றிப்பேன். இட்லி மேலே ஃபுல்லாக வந்து சட்னி இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடைசியாக இறக்கிறப்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கொதிக்க கொதிக்க சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த கொஸ்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.